எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம Aruna real estate channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு பழைய individual house, தனி வீடு நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் மெயின் ரோடு, அந்த மாம்பாக்கம் மெயின் ரோட்டில் Sithalapakkam ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா இந்த இதில் நிறைய நாங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். எல்லாமே தனி வீடு தான். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது individual house பார்த்துட்டு இருக்காங்கன்னா, கம்மி பட்ஜெட்டில் individual house பார்க்குறாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீட்டை பற்றி பார்க்கலாம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா கரெக்டாக Sithalapakkam T N H B காலனியில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் போகிற ரோட்லேருந்து, அதாவது மேடவாக்கத்துலேருந்து கரெக்டாக எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கம் தான். அதாவது மாம்பாக்கம் மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீடை பொறுத்தவரை உங்களுக்கு பழைய வீடு தான், ஒரு ஒம்பது வருஷம் பழைய வீடு. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே ரெனோவேட் பண்ணி புது வீடாக தான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறாங்க. வீடு வந்து நார்த் ஃபேஸிங் வீடு, என்ட்ரன்ஸ் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்கும். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபீட் ரோடு. இது எல்லாமே இந்த லேஅவுட்டை பொறுத்தவரை ஃபுல்லாகவே ட்ரைனேஜ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு சம்ப் இருக்குது இந்த வீட்டில். இந்த சம்பில் பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த வீட்டை நுழைஞ்ச உடனே என்ட்ரன்ஸில் பெரிய ஹால் இருக்கும். ஹாலை பொறுத்தவரை பதினாறுக்கு பன்னெண்டு சைஸ் வரும். ஹாலோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு டைனிங் ஏரியாவும் அதுக்கப்புறம் வந்து கிச்சனும் அமைஞ்சிருக்கும். கிச்சனை ஒட்டி ஒரு வந்து காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுமாரி பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட் ரெண்டு பெட்ரூம் வரும். இந்த வீடை பொறுத்தவரை உங்களுக்கு டபுள் பெட்ரூம் வீடு. ஆனால் வந்து கார் பார்க்கிங் கிடையாது. கார் பார்க்கிங் வந்து பின்னாடி open car parking இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் நீங்கள் மேலே கட்டுறதா இருந்தால் இது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் இந்த வீடு. டபுள் பெட்ரூம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் கட்டினா கட்டிக்கலாம் ஃப்யூச்சரில். அப்படி கட்டும்போது நீங்கள் ஃப்ரண்டில் இருக்க அந்த பெட்ரூமை வந்து கார் பார்க்கிங்காக கன்வெர்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து கீழே சிங்கிள் பிஹெச்கே வீடாகவும் மேலே வந்து டூ பிஹெச்கே வீடாகவும் நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போதைக்கு கார் பார்க்கிங் வந்து ஓப்பன் பார்க்கிங் தான் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து டைனிங் ஏரியா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கிச்சனு. கிச்சன் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து அக்னி மூலையில் கொடுத்துருப்பாங்க. கிச்சனை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஷெல்ஃபு, லேப்டு, கபோர்டு எல்லாமே இருக்குது. அதுமாதிரி வென்டிலேஷனும் உங்களுக்கு சைடில் ஒரு ஜன்னல், பெரிய ஜன்னல் இருக்குது உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா காமன் பாத்ரூம். இது இது இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோட ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடுங்களாக தான் உங்களுக்கு வந்து ஜன்னல் இருக்குது. வென்டிலேஷனுக்கு பிரச்சனை கிடையாது, வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபு, லேப்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிவிசியில் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலில் ஈஸ்ட் பேசிங் பார்த்த மாதிரி, கிழக்க பார்த்த மாதிரி ஒரு பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து செகண்ட் பெட்ரூமு. செகண்ட் பெட்ரூமை பொறுத்தளவில் இதுலேயும் செல்ஃபு, லேப்டு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க அதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூமு. இந்த பாத்ரூமில் இப்போதைய வரைக்கும் வெஸ்டர்ன் டைப்பில் உங்களுக்கு சிட் அவுட் வைக்கல. நீங்கள் ஓகேன்னா அதுக்கப்புறம் சிட் அவுட்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு பக்காவாக ஃபினிஷ் பண்ணி உங்கள் கையில் ஒப்படைச்சிருவாங்க. இந்த வீடு பழைய வீடாக இருந்தாலும் இதை இப்போதைக்கு உங்களுக்கு கொடுக்கும்போது ஃபுல்லி ரெனோவேட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஃபிட்டிங்ஸு, சுவிட்ச் பாக்ஸு எல்லாமே மாற்றி கொடுக்குறாங்க. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே பெயிண்ட் பண்ணி புது வீடு மாதிரி உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி தான் உங்கள் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தனி வீடு, அதாவது individual house வீடியோ வந்து நிறையா வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். அதில் எதாவது பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணி பேசலாம். இந்த வீடை பொறுத்தவரை T N H B காலனியில் இருக்குது, Sithalapakkam த்தில். Medavakkam to Mambakkam main ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா Fully residential area தான். போர் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி போட்டிருக்காங்க. சம்ப் ஆறாயிரம் லிட்டர் பிடிக்கும். மற்ற டீட்டெயிலாம் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட Land area பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. ரோடு வந்து twenty feet road, C M D A APPROVED தான். Land approved, building approved. Back side வந்து ஒரு ஓப்பன் பார்க்கிங் ஏரியா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட Building அளவு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் Building. ஒம்பது வருஷம் ஓல்டு Building இது. அதை ரெனோவேட் பண்ணி தான் புதுசாக கொடுக்குறாங்க அவங்களுக்கு.
Two B H K individual house, எண்பது பர்சன்டேஜ் லோன் வாங்கி கொடுக்கலாம். இதுக்கு வந்து ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான். இந்த வீடை நீங்கள் பார்க்க வரதா இருந்தால் என் நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். எனக்கு கால் பண்ணி இன்டிமேட் பண்ணிட்டு வாங்க. வீடை திறந்து காட்டுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா பண்ணிக்கலாம். இது போக நாங்கள் வீடு இடம் நிறையா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயம் எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இடம் வீடு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த நம்பர் தான் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரும் கூட. வாட்ஸ்அப் நம்பர்னால் இல்லை நீங்கள் ஏதாவது மெசேஜ் அனுப்பினா கூட மெசேஜ் அனுப்புங்க. நான் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ நான் ஏற்பாடு பண்ணி தரேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் Aruna real estate channel.